வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தமிழ்நாட்டில் உறுப்பினர் சேர்க்கை, bjp உறுப்பினர் சேர்க்கை, அதனைத் தொடர்ந்து அடிதடி நடக்காத குறையாக முடிந்த திருச்சியில் நடந்த கூட்டம். குறிப்பிட்டு சொல்லணும்னா அரவிந்த் மேனன் வந்து அந்த அளவுக்கு கோபமாக பேசியிருக்காரு. அதாவது எச் ராஜா வந்து அண்ணாமலை என்ன சொன்னாரோ அதை அப்படியே பின்பற்றிட்டு இருக்காருமாங்களா அந்த மாதிரி. அதாவது அண்ணா இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் நீங்கள் மூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருப்பார் பொழுது அந்த ஸ்டெப்புக்கு மீறி மூவே பண்ண மாட்டார். பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழிசையாவது அப்படி இப்படி என்ட்ரி கொடுக்குறாங்க, ஏன்னா நானும் இருக்கேன் கட்சியில் அப்படின்ட்டு. ஆனால் எச் ராஜா எதுக்கு பேசணும் அதுக்கு தான் பேசுவார். ஏன்னா முதல்லலாம் நிறைய பேசிகிட்டு இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பு தலைவரான உடனே ஆள் அமைதியாயிட்டார். என்னன்னு பார்த்தா இல்லைங்க அண்ணாமலைஜி தான் சொல்லிட்டு போயிருக்காரு, ஆனால் பார்த்துக்குவாங்கன்னு இருக்காரு. எப்பயுமே அவர் அவர்கிட்ட சொல்லிட்டு போனால் பக்காவாக இருப்பார். ஏன்னா அவருக்கும் பதவி வேணும்ல, ஏன்னா கவர்னராக ஆசைப்பட்டார், அது முடியல. சரி எம்பி எம்எல்ஏ ஆகலான்னு பார்த்தா அது கனவுலையும் நடக்கிற மாதிரி தெரில தமிழ்நாட்டில். அப்போ வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கும்போது சரி இந்த மாதிரி ஒரு 3 மாதத்துக்காவது, இவ்வளோ நாள் கட்சிக்கு உழைச்சேன், 3 மாதத்துக்காவது தலைவர் போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்காருங்க அவர். பாவம், ரொம்ப பாவங்க. அவரை பற்றிலாம் காமெடி கண்டென்ட் தான், பட் அவரை பற்றி ரொம்ப பேசாதீங்கிற மாதிரி அவங்க இருக்கவங்களே சொல்கிறாங்க. சரி அவரை பற்றி நம்ம என்ன சொல்கிறது, வயசானவர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு திருச்சியில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து 1 கோடி பேரை சேர்க்கணும் அப்படின்னு இலக்கு. நீங்கள் சிரிக்கிறது எங்களுக்கு தெரியுது, எப்படிங்க 1 லட்சம் கூட சேர முடியாத, எப்படி 1 கோடிங்கிறீங்களேன்னா திங்க் பிக் அப்படிம்பாங்கல்ல, அதனால modi எப்பயுமே திங்க் பிக் அப்படின்னு. நீங்கள் யோசிக்கலாம், ஏங்க 1 கோடி நீ ஏன் சொல்லணும், சும்மா ஒரு 2.5 கோடி சொல்ல வேண்டியதானே அப்படின்னா அது ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். 1 கோடியே சிரிக்கிறாங்க அங்கே இருக்கவங்க. ஆனால் 1 கோடி அப்படின்னா இல்லைங்க ஒன்றும் இல்லை, bjp ஆஃபீஸ் பக்கம் யாராவது போனால் கூட வாங்க அவர் bjp உறுப்பினர் தான். அதாவது bjp ஆஃபீஸ் பக்கம் போனாலே bjp உறுப்பினர். அப்புறம் அந்த மால்லாம் இருக்குல்ல, பெரிய பெரிய மால், அதில் டோக்கன் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்களாம். ஏன்னா நிறைய பேர் டோக்கன் கொடுப்பாங்களே இலவசம், அந்த மாதிரி கொடுத்து bjp யில் சார் நீங்கள் வந்து டோக்கனில் என்னன்னு கேட்டிங்கன்னா bjp உறுப்பினர் ஆகிட்டீங்க, ஐயா நீங்கள் modi உறுப்பினர் ஆகிட்டீங்க, நீங்கள் கிளம்புங்க, உங்கள் செல் நம்பர் கொடுங்கன்னா செல் நம்பர் கூட கொடுக்க வேணாம், உறுப்பினர் ஆகிட்டீங்க, வேறு எப்படி சேர்க்கறது? இப்படி போயிட்டு இருக்கும்போது போன தடவை ஏற்கனவே 30 லட்சம் உறுப்பினராம். ஏன்னா மிஸ்டு கால் கொடுத்து bjp யில் சேர்க்கறது. அதாவது நீங்கள் மிஸ்டு கால் கொடுக்கறது ஒன்று, இவங்களும் மிஸ்டு கால் கொடுப்பாங்க, அது ஒன்று. தமிழிசை இருக்கும்போது மிஸ்டு கால் கட்சிம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆடியோலாம் வர ஆரம்பிச்சுது. ஏங்க இது ஒரு கட்சி, இதுக்கு ஏன் ஃபோன் பண்ணுறங்கிற மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையாக திட்டி அது ஒரு பெரிய ஆடியோ. சரி இதெல்லாம் ஓகே, கொஞ்சம் modi யோடைய புகழ் வளர்ந்துருக்கு அப்படின்னு மேலே இருக்கவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும் எந்த நிலைமையில் இருக்குன்னு. அண்ணாமலைஜி கடைசியாக வந்து நட்டாத்தில் விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா அவர் இருந்தாலும் ஏதாவது சேர்ப்பார், அவர் கரெக்டாக போயிட்டார். இப்போ என்ன சிக்கல்னா, அரவிந்த் மேனன் திருச்சியில் நடந்த கூட்டத்தில் ஏற்கனவே இருந்த 30 லட்சமாவது சேருங்கப்பா அப்படின்னாராம். கடைசியாக கூட்டி கழிச்சு பார்த்தா 70,000 தான் வந்துதான். என்னங்க வெறும் 70,000 வருது அப்படின்னா, ஆமாங்க சேலம், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், பழனி, அரவக்குறிச்சி, நிறைய ஊருங்க தமிழ்நாட்டில் எல்லா ஊரும் சொல்லலாம். பெரும்பாலான ஊரில் உறுப்பினரே சேர்க்க மாட்டாங்களாம். 20, 30. ஏங்க வார்டு நிர்வாகிகளாக சேர சொல்லுங்க. அதுவும் கோயம்புத்தூரில் படுமட்டம். அண்ணாமலையோட அரவக்குறிச்சிலே இந்த நிலைமையா. இப்போ என்னென்னா காரசார விவாதம் நடக்கும்போது அதில் வந்து ஐயா அண்ணாமலை வீடியோ காலில் வந்திருக்காரு. கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டென்ஷன் ஆகாதீங்க, பி கூல் அப்படின்ட்டு இருக்காரு. இப்போதைக்கு கூலாக தான் இருக்காங்க. எப்போ அது வெடிக்கும்னு தெரில. ஏன்னா 30 லட்சம் இலக்கு, ஆனால் சேர்ந்தது 1 லட்சம். அதனால இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களாம். கொஞ்சம் யோசனை பாருங்க, ஏதாவது ஒரு திட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு மகளிருக்கான உரிமை திட்டத்துக்கு இன்றைக்கி உள்ள நீங்கள் வந்து அந்த இது கொடுக்கணும், ஃபார்மை கொடுக்கணும்னா அதுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. உறுப்பினர் சேர்க்கைக்கே டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னா உங்கள் கொள்கை நல்லா இருந்தால் மக்கள் சேருவாங்க. அது எப்படி டைம் கொடுத்தா மட்டும் டக்குன்னு என்ன கொள்கையில் மாறி வந்துடும்? அப்புறம் கேட்டால் இல்லைங்க 10 ஓட்டாவது நாங்கள் சேர்த்துருப்போம், இந்த ரோட்டில் கடை வச்சுருக்கவங்க, இந்த சும்மா ரோட்டில் நிற்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் ஐயா bjpயில் சேருங்க, இல்லை டோர் கேன்வாஸா அதெல்லாம் பண்ணுவோம். அந்த அன்னபூர்ணா மேட்டரில் சொதப்பு சொதப்பின்னு சொதப்பி இப்போ வீட்டுக்கு போய் கேட்டாலே உதைக்க வந்துடுவாங்க போல இந்த மேட்டரை காட்டி. அதனால் இப்போ கோயம்புத்தூர் பக்கம் போகவே முடியலைங்க. அதனால் அந்த அளவுக்கு பிரச்சனை அப்படின்ட்டு ரொம்ப கேட்கவே சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு நிறைய பேருக்கு. அதனால் இப்போதைக்கு அவங்க சொன்னது 1 லட்சம், ஆனால் கணக்கு வந்தது 70,000ங்கிறாங்க. அதுவே உண்மையான்னு தெரில. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது டெல்லியிலேருந்து, அதாவது என்னென்னா இன்னைக்கு எச் ராஜா அவர்கள் அவருடைய செயல்பாடு வந்ததிலிருந்து இது வரைக்கும் இப்போ bjp தலைமைக்கே ஏங்க அண்ணாமலை முதல்ல வர சொல்லுங்க ரேஞ்சுக்கு போயிடுச்சான். நம்ம தொடர்ந்து சொன்னோம் பாருங்க, அண்ணாமலை போகும்போது ஒரு முடிவு பண்ணிட்டு போயிருக்காரு, நம்ம இல்லைன்னா கட்சி ஒரு ஸ்டெப் கூட வளரக்கூடாது, பின்னால் தான் போகணும். அதுக்கேற்ற மாதிரி அன்னபூர்ணா மேட்ரு விடுங்க, எச் ராஜாவை போட்டது சூப்பர். ஏன்னா அந்த 5 பேருக்குமே தகராறுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ என்ன சிக்கல்னா புதுசாக ஒரு வீடியோ வரப்போகுதுன்னு அது வேற ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது. மிக மிக விரைவில் ஒரு வீடியோ வரப்போகுது மேலிடத்தை தாக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர் அமைதியாயிட்டார். கேட்டால் amitsha போய் இப்போ சந்திச்சுட்டு வந்தார், வெளியில் யாருக்கும் தெரியாது, சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஐயா ஏதாவது ஒன்று பண்ணுங்க, தமிழ்நாட்டில் ஒன்றுமே முடியலன்னு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்த தமிழிசையோட நிலைமை இன்றைக்கி என்ன, டெய்லி ஒரு பேச்சு. நீங்கள் பாருங்கள், தமிழ்நாடு அதாவது தமிழ்நாடு bjp தலைவராக அவர் எப்படி இருக்கும் இருந்தபோது தாமரை மலரும் மலரும்னு கொடுத்துட்டாங்க. அதான் சொல்கிறாங்க bjpயில், ஏங்க போதுங்க அவங்களுக்கு, அவங்க தமிழ்நாடு மலரும் மலரும் ஒன்றும் மலரெல்லாம் வைக்கல. அண்ணாமலைஜி சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. இவங்க மலரும் மலரும்னு சொன்னதுக்கே 2 தடவை 2 ஸ்டேட்டில் வந்து இவங்களுக்கு வந்து கவர்னர் போஸ்ட் கொடுத்தாச்சு, எம்பி தேர்தலை கொடுத்தாச்சு, எல்லா விதமான வாய்ப்புகளும் கொடுத்ததுக்கு அப்புறமும் இன்னும் எங்களுக்கு கவர்னர் பதவி வேணும்னா என்னங்க, அவ்வளோதாங்க அப்படின்ட்டாங்க. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் தமிழிசைக்கு இனிமேல் பதவி கொடுப்பாங்கங்கிற எண்ணம் அங்கே இருக்கவங்களுக்கு இல்லை. ஏன்னா லைன் ரொம்ப க்யூவில் இருக்குது. பொன் ராதாகிருஷ்ணன் கவர்னர் பதவி கேட்குறாரு, விஜயதாரணி இப்போ எந்த கட்சிக்கு போகலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க, குஷ்பு அமைதி ஆயிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் அமைதி ஆயிட்டார். வேற யார் கட்சியில் இருக்கா சொல்லுங்க? எல்லாரும் ஆல்மோஸ்ட் வானதி அவங்க வந்து அவங்க டெல்லி லாபியில் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் இமேஜ் போச்சு.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழிசை டெய்லி ஒரு பேட்டி கொடுக்கறது அண்ணாமலை தரப்பு விரும்பலை, எச் ராஜா விரும்ப மாட்டுறாரு. என்னங்க எல்லாத்துக்கும் இவங்களும் வந்து இப்போ இன்னைக்கு காலையில் வந்து உதயநிதிக்கு பட்டம் எப்போது கட்டுவார்கள் நாங்கள் அப்படி கட்டுற மாதிரி இது நியூஸே வர்ற இவங்களே சொல்கிறாங்க கட்டம் எப்போது பட்டம் கட்டுவார்கள்னு. அது அவங்க கட்சி மேட்ரு. amitsha உங்கள் கட்சியில் இருக்கவங்க எவ்வளோ பேர் வாரிசு அதாவது பேசினா bjp பற்றினா நமக்கு இன்னும் கோபம் தான் வருது. அது விடுங்க, என்ன பண்ணி அதாவது ரெண்டு ஸ்டேட்டுக்கு வந்து கவர்னராக இருப்பாங்க. கவர்னருங்கிறவர் யார்? நடுநிலை வகிப்பார். நடுநிலை வகிப்பவர் தானே. அவர் எப்படி bjp யில் எம்பியாக நிற்பார்? சரி, bjp யில் தோக்குறீங்க, அது எப்படி மறுபடியும் கவர்னர் ஆக்குவாங்க? என்னங்க கான்செப்ட் இது? இது தப்பான இது தமிழிசை அவர்களுக்கு தெரியாதா? எவ்வளோ முரண்பாடுகள் உங்களுக்குள்ள. எப்படி உங்களுக்கு மக்கள்கிட்ட உங்களுக்கு உங்கள் மேலே மரியாதை எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்க. நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக என்னைக்கு உள்ளே போய் பேசியிருக்கீங்க? bjp தலைவராக இருந்து தாமரை மலரும் மலரும்னு ஒரு மோசமான கட்சிக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கிட்டு இருந்தீங்க. சரி, நாமளும் தமிழராச்சே, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஓரளவுக்காவது உங்களுக்கு ஆதரவு. ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் modi க்கு எவ்வளோ முட்டு கொடுக்குறீங்க, எவ்வளோ பெண்களுக்கான எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எதை பற்றியாவது நீங்கள் பேசினீங்களா? மணிப்பூரை பற்றி பேசுனீங்களா? புதுச்சேரி பற்றி பேசுனீங்களா? தப்புன்னா தப்பு தானேங்க, அதெல்லாம் ரொம்ப தவறு அவங்களாம் பண்ணுறது. உண்மையிலே அண்ணாமலை வந்து ரொம்ப நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். தமிழிசைக்கே அவ்வளோதான், ஒரு வழி பண்ணிட்டாரு. விஜயதாரணி அதை அப்படியே அடக்கி வச்சுட்டாரு. குஷ்பு நிறைய பேர் அடக்கினதுல அண்ணாமலைக்கு பெரிய பங்கு உண்டு. கமலாலயத்தில் இருக்கவங்களுக்கு அண்ணாமலை கோஷ்டிக்கு மகிழ்ச்சி. இந்த பக்கம் அண்ணாமலை போனாலும் வீடியோ காலில் வந்து கலக்கிட்டு இருக்காருன்ட்டு. இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாத்தையும் வந்து அண்ணாமலைக்கு வேண்டியப்பட்ட ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் வந்து தமிழிசை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் ரொம்ப தப்பாக பேசி, அது தப்பு தான். வீடியோ யூடியூப்பில் பேசி அதுக்கு வந்து இதில் சொல்லியிருக்காங்களாம், கட்சியில் சொல்லியிருக்காங்க பொழுது இன்னும் நடவடிக்கை எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல போலீஸுக்கு போவோம்னு சொல்லியிருக்காரு. அந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க, போலீஸ் பிரச்சனை இல்லை, போலீஸே நம்ம அண்ணாமலை இருக்கும்போது, அண்ணாமலைஜி இருக்கும்போது நமக்கு என்ன கவலைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியும் ஒரு காமெடி கண்டென்ட் நல்லா சூப்பராக போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வளராத கட்சி, இன்னொரு பக்கம் அண்ணாமலை போயும் கோஷ்டிகள் அதிகமானது தான் மிச்சம். அண்ணாமலை சூப்பர் ஸ்கெட்சு போட்டுட்டு ஒரு இன்ச்சு கூட முன்னேறாமல் இன்னைக்கு bjp யை பார்த்துட்டதுல அண்ணாமலைக்கு பெரிய பங்கு உண்டு. உண்மையிலேயே அண்ணாமலைக்கு நன்றி சொல்கிறோம். ஏன்னா bjp வளரக்கூடாதுங்கிறது பெரும்பான்மையான மக்களின் எண்ணம். அதை திறம்பட செய்து கொண்டிருக்கிறார் நம்ம அண்ணாமலை. அவருக்கு நம்முடைய பாராட்டே சொல்லணும். ஏன்னா வந்ததுக்கப்புறம் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ஆனாலும் அப்படியே அந்த bjp யை வந்து பேசும் பொருள் இல்லாமல் வச்சிருக்காங்கல்ல, ரொம்ப கேவலமாக பேசுகிற மாதிரி வச்சிருக்காரு. அது வரைக்கும் சிறப்பு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.